நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமணமாகி 35 வருடங்கள் இருக்கும் அவருக்கு. 61 வயது. கடந்த மாதம் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு சவகாசமாக இருக்கிறார். வேலை நாட்களில் காலை மற்றும் இரவுதான் மனைவியை பார்ப்பதே. ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிற்றில் கூட இங்கே அங்கே என சென்று விடுவது. கடுமையாக உழைத்து குடும்பத்தை பார்த்தார். இப்போதுதான் ஆறாமற பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது. வீட்டில் எது எங்கே இருக்கு என அறிய முடிகிறது. வீட்டில் வராண்டாவில் உட்கார்ந்திருந்தவர் மனைவியை கூப்பிட்டார். மனைவி இவரை விட 8 வயது இளமையானவள். அதனால் 52 வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தாள். வந்து பக்கத்தில் நின்றவள் கூப்பிட்டீங்களா என கேட்டாள். ஆமாம், வா உட்காரு, உங்கிடம் மனசு விட்டு பேச எவ்வளோ காலமாச்சு. அவளும் உட்கார அவள் கையை பற்றி ஏதோ பேச வந்தவர் அவள் கையை சொரசொரப்பாக இருக்க அவளின் உள்ளங்கையை திருப்பி பார்த்தார். முகங்கள் சுருங்கியது, கண்கள் கலங்கியது. அம்மோ, என்னது கைப்புறா வெட்டுக்காயமாக இருக்கே, நகம் கூட வெடிச்சிருக்கே, ஒரே தழும்பாக இருக்கே, என்னது? நீ என்னைய திருமணம் செய்து வரும்போது பட்டு மாதிரி இருந்தாயே, உன் கை பளபளப்பாக வளவளப்பாக இருந்ததே என நிமிர்ந்தார் அந்த கணவர். அவள் மெல்லிய சிரிப்புடன், நான் எதை என்னவென்று சொல்ல, 35 வருஷத்தில் சமையலில் எண்ணெய் தெரிச்சதாக இருக்கலாம், காய்கறி நறுக்கும்போது அருவாள் கத்தி கீறி இருக்கலாம், அடுப்பில் இருந்தபோது பாத்திரம் இருக்கும்போது சூடு பட்டிருக்கலாம், இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றாள். மெல்லிய கோடாய் அவளின் கண்களில் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது. என்னம்மா சொல்கிற, அது என்ன கையில் மேலே அவ்வளோ பெரிய தீக்காய மாதிரி இருக்குது என்று அதிர்ந்தார். நீங்கள் என்னைய வண்டியில் உள்ள கவரை எடுத்துவான்னு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் சொன்னீங்க. நானும் எடுத்து வரப்போனேன். கவர் கீழே விழ நானும் எடுத்தும்போது உங்கள் வண்டி சைலன்ஸ் சுட்டுடுச்சு. அப்போ தான் வந்தீங்க, அதான் சூடாக இருந்தது என்றாள். இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையாம்மோ? நான் சொல்லலை தாங்க, எந்த காயத்தையும் நான் சொல்லலை தாங்க. அப்போ நான் சொன்னால் கூட நீங்கள் என்னையை தானே திட்டுவீங்க, பொறுப்பு இல்லையா, பார்த்து நடக்க மாட்டியா என என்றாள் மனைவி. என் கண்களை கூட படலையாம்மு இதெல்லாம் என்றார் வலி நிறைந்த குரலில். என்னை நீங்கள் அருகில் சந்திக்கிறதே இரவு இருட்டில் தானே, அது கூட சில நிமிடம்தான். அப்போ எப்படிங்க என் உடலில் இருக்க காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றாள். அம்மு, இப்படி நினைக்காத, நமக்காக தானே நான் இப்படி ஓடா உழைச்சேன், பசங்க படிக்க வச்சேன், வெளிநாட்டுக்கு அனுப்பினேன், உன்னையும் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டேன் என்றார். உடல் காயங்கள் உங்கள் கண்ணுக்கு இப்போ தான் தெரியுது, என் மனக்காயங்கள் உங்களுக்கு எப்பவுமே தெரியாதுங்க என்றாள் மனைவி.
என்னை மன்னிச்சுடாமோ, பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்துட்டேன் என்று அவரின் கையை மெதுவாக அழுத்தினார் கணவர். எனக்கு ஒரு ஆசைங்க, அதை இப்போவாவது கேட்க முடியுமா என்றாள் மனைவி குரல் சுருதி குறைவாக. கேளு அம்மு என்றார். நாம் திருமணமான புதிதில் சில நாட்கள் நான் உங்கள் மடியிலையும் நீங்கள் என் மடியிலையும் தலை வைத்து படுத்திருக்கோம். அப்புறம் 35 வருஷமாக தலையணை தான் நாம் தலை வைத்து படுத்திருக்கோம். இப்போ உங்கள் மடியில் கொஞ்சம் தலை வைத்து படுத்துக்கா என அம்மு கேட்க அவருக்கும் அம்முவுக்கும் கண்கள் கலங்கிவிட்டது. அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்தவர் குழந்தை போல அவளை பார்த்தார். மனசு நிறைய பாசம் அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரிவதில்லை. அதற்கான நேரமும் வரும் வரை. இதே போலதான் பெரும்பாலும் எல்லா பெண்கள் வாழ்வும் திருமணமாகும்போது இருந்த மென்மையை அவர்களின் கையை மட்டுமல்ல உடலும் மனமும் கூட இழந்து மரத்து போயிருக்கும். எத்தனை கணவன்மார்கள் மனைவிக்கான நேரம் ஒதுக்கி அவளின் மனக்குறைகளை கேட்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள். ஆண்களே, உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள், எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்கும் என இவை ஏன் வந்தது என கேளுங்கள். அவர்களின் மனக்காயம் வெளிவரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.